அன்புள்ளம் கொண்ட நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த ராசியோடு அவங்க வச்சுக்க கூடாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் பழகிட்டு இருப்போம் ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததுன்னு பார்த்தா அவங்க ஜென்மப்பகம் மாதிரி ஆகிடுவாங்க அது மாதிரி பார்ட்னர்ஷிப் நம்ம சேரும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா வரும் நம்ம இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிப்போம் ஆனால் ஒரு காலக்கட்டத்தில் அவங்களோட ஜென்ம பகையாயிரும் அவங்களே நமக்கு வந்து பல விதத்தில் வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப கெட்டு போயிடுற மாதிரி இருக்கும் இல்லை அவங்க போய் நல்லா இருப்பாங்க நம்ம நம்ம கெட்டு போயிடுவோம் இந்த மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்கள் வந்து பலருடைய வாழ்க்கையில் நடக்கிறது அது மாதிரி திருமணம் அப்படின்னு வச்சுருந்தா கூட திருமண வாழ்க்கை கூட அப்படி தான் ஆரம்பத்தில் இருக்குது பின்னால் ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களுக்குள்ள பல பிரிவினைகள் ஏற்பட்டுருது ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறதுனால தான் எந்த ராசியோடு நம்ம தொடர்பு வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ வந்து இந்த பதிவில் சிம்ம ராசிக்கு எந்தெந்த ராசிகள் கூட வச்சுக்கக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம் சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவது ராசி இந்த மகா நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் மகநட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பூர நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கரன் உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் இதுதான் இந்த ராசியினுடைய ஜென்ரலான கேரக்டிக் ஜென்ரலான ஒரு கேரக்டராக இருக்குது இந்த ராசி வந்து நெருப்பு ராசி அது மட்டும் இல்லாமல் ஸ்திர ராசி இது இந்த ராசி வந்து ஸ்திர ராசி அது ஸ்திரமான உள்ளவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு ஜென்ரலாக வந்து சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் சோம்பல் தூக்கம் இதெல்லாம் வரும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இவங்க வந்து வயசு எழுபதுக்கு மேலே இவங்களுக்கு ஆயுள் பலம் உண்டு இவங்க வந்து இவங்களுடைய தோற்றம் வந்து தந்தையை போலவே இருக்கும் அப்பாவை போலவே இருக்கும் அப்பாவை போல எண்ணம் புத்தி உடலமைப்பு இதெல்லாம் இருக்கும் பொதுவாக கண் வந்து அப்பாவை மாதிரி இருக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு ஏன்னா தந்தை பித்திருக்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் தான் இந்த ராசிக்கு அதிபதின்றதுனால அந்த மாதிரி இருக்கும் இந்த ராசிக்காரங்க வந்து பொதுவாக மகர ராசி கும்பராசி மீன ராசி இந்த ராசிக்காரங்களோட தொடர்பு வச்சிக்கிறது இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராது மகர ராசி அப்படின்றதுக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி சனி பகவான் இருக்கார் பொதுவாக வந்து சூரியனுடைய மகன் தான் சனி பகவான் அப்படின்னா கூட ரெண்டு பேருக்கும் பகை ஜோதிட ரீதியாக சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது பொதுவாகவே சனி பகவானுக்கு மந்தன்னு பேர் அதே மாதிரி வந்து இந்த குருக்கடா செய்யக்கூடிய பலவிதமான தொழில்கள் அதெல்லாம் வந்து செய்வாங்க ஆனால் சிம்ம ராசி வந்து நேர்மையானவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க இவங்களுடைய ஜென்ரல் கேரக்டர் ஜென்ரல் கேரக்டருக்குமே எதுக்குமே ஒத்து வராது மீன ராசிக்காரங்களுக்கும் இவங்களுக்கு என்ன இந்த ராசி வந்து நெருப்பு ராசி சூரியன்றது வந்து நெருப்பு ராசி மீன ராசின்றது நீர் ராசி பொதுவாக இந்த பார்த்திங்கன்னா இது ரெண்டுக்குமே ஒத்து வராது ஏன்னா மீன ராசின்றவங்க வந்து நீர் ராசின்றதுனால அவங்க வந்து பல விதங்களில் வந்து கொஞ்சம் அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கோபமாக இருக்கும் ஏன்னா அந்த ராசிக்கு ரெண்டாவது வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் அதனால் பல சந்தர்ப்பங்களில் வந்து அவங்களுடைய வார்த்தைகள் இவங்களுடைய வார்த்தைகளுக்கு பேச்சில் வந்து வாக்குவாதங்கள் பெருசாக வந்துடும் ஹர்பண்ற மாதிரி வந்துடும் தனக்கு வந்து மரியாதை குறைவாச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் கூட தாங்கிக்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பெரிய ஒரு நிறுவனத்தில் அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களாக இருப்பாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்மன்றது சூரியன் இல்லையா சூரியன் வந்து எல்லா கிரகங்களும் தலைவர் இல்லையா அரசாங்கத்தை குறிப்பிடக்கூடியதும் அதுதான் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பாங்க நீதித்துறையில் இருக்கிறவங்களாம் சிம்ம இருப்பாங்க அதே மாதிரி இராணுவத்தில் போலீஸ் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களும் சிம்ம இருப்பாங்க இவங்க இந்த ராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி வந்து சுக்கரன் அப்படின்னா கூட இவங்க தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்க பிஸ்னஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி வந்து புதன் பொதுவாக வியாபாரம்லாம் அவங்க பண்ணாங்கன்னா எல்லாரோடையும் சேர்ந்து இவங்களும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து இதில் தட்டு கொடுத்து வேலை வாங்கக்கூடிய அந்த தன்மை உள்ளவங்களாம் இருப்பாங்க ஆனால் மகர ராசியும் கும்ப அப்படி இல்லை மற்றவங்கள வந்து இவங்க கொஞ்சம் சோம்பல் தரமாகவும் இருக்கும் காரியங்களை தள்ளி போடுறவங்க இதெல்லாம் என் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் அந்த மந்தன் அப்படின்னு சனிபவனுடைய குணம்ன்றதுனால அதே மாதிரி அவங்க வந்து வெளிப்படையாக இருக்க மாட்டாங்க இவங்க வெளிப்படையாக இருப்பாங்க அதனால் பல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தெரியாமல் போயிடும் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் தெரியாம போயிடும் இரகசியமாக செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துக்கும் காரணமா வந்து மகர ராசியும் கும்பராசியும் இருப்பாங்க ஆனா மீன ராசிக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது நாலு பேருக்கு நேரம் எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லிருவாங்க மீன ராசிக்காரங்க அதனால இவங்க அவமானப்பட்டதை நினச்சி இவங்களும் ச அவங்களும் சத்தம் போடுறதுக்கு சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு ஸோ பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க வந்து இவங்களுக்கு வந்து துரோகம் செய்கிறவங்களா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு இவங்க நினைப்பாங்க ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் படி அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு சரியாக தெரியும் அப்போ மகர ராசியும் கும்பராசியும் செஞ்சது வந்து அவங்களுக்கு சரியாக தெரியும் இவங்களை பொறுத்தளவு இவங்களுக்கு துரோகம் நடந்துகிட்டு தான் நினைப்பாங்க பல சந்தர்ப்பங்களில் அதை நம்ம பார்க்குறோம் அதே மாதிரி வந்து திருமண விஷயத்துலேயும் பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து திருமணம் வந்து கொஞ்சம் டிலே தான் ஆகும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் வந்து அனுகூல சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவாங்க நிறைய இடங்களை கல்யாணம் பண்ணுவாங்க அதனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பலவிதமான வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் வரும் ஆனால் அதை தாண்டி வந்து அவங்களுடைய சுயஜாதத்தை வச்சு தான் அவங்க அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பல இடங்களில் பிரிவினைகள் வர்றதையும் பார்க்குறோம் ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கும் சமசப்தமம்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த சமசப்தமும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஜோதி விதி இவங்களை கல்யாணம் பண்ணோம்னா விதத்தில் வந்து அவங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும் அதே மாதிரி வந்து சஷ்ட அஷ்டகத்தில் மீன ராசியும் சிம்ம ராசியும் ஏன்னா மீனத்திலேருந்து ஆறாவது ராசி சிம்ம ராசி சிம்மத்திலேருந்து எட்டாவது ராசி மீன ராசி ஸோ இவங்களும் வந்து திருமணம் பண்ணுறது இவங்களுக்கு வந்து பொதுவாக திருமணத்துக்கு வந்து பொருத்தங்களே இருக்காது அது மாதிரி அப்படி திருமணம் பண்ணாலும் அந்த வாழ்க்கையில் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது ஆனால் சுய ஜாதகத்தை வச்சு இதில் பல விஷயங்கள் மாடுபாடு கொண்டாடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு வச்சுங்க இவங்க அதனால் வாழ்க்கை துணையை கல்யாணம் பண்ணும்போது வாழ்க்கை துணையை அவன் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஜாதக பொருத்தங்கள் பார்த்து அது மாதிரி பண்ணுறது தான் இவங்களுக்கு நல்லது பொதுவாக இந்த சிம்மராசில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரம் பொருந்தாது அசூதி நட்சத்திரம் பொருந்தாது அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம் பொருந்தாது பரணி நட்சத்திரம் பொருந்தாது உத்திர நட்சத்திரத்துக்கு உத்ராட நட்சத்திரமும் கிருத்திக நட்சத்திரமும் பொருந்தாது ஸோ இதெல்லாம் வந்து பொருத்தம் இருக்காது மற்றபடி வந்து உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் எப்படின்றத பார்த்துக்கணும் சுய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு ஜோதிட கொடுத்து ஆலோசனை பண்ணி அது மாதிரி பண்ணிக்கலாம் இது வந்து எல்லாேருக்கும் பொதுவாக இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற அவசியம் இல்லை இது பொதுவாக வந்து சிம்ம ராசிக்கான பொது பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அது இருக்கக்கூடிய நிலைகள் அதனுடைய இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் இதை பொறுத்து பலவிதமான பலன்கள் மாறும் ஆனால் நான் வந்து திருமணத்துக்கு பொருத்தம்ல நட்சத்திரங்கள் சொன்னேன் அது வந்து கண்டிப்பாக பொருந்தாது அதை வந்து எந்த எல்லாேருக்கும் அது அது கரெக்டானது தான் மற்றபடி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா திருமணத்துக்குன்னு எடுத்தோம்னா நமக்கு வந்து தசாசந்தி தோஷம் இருக்கா அதெல்லாம் பார்த்துக்கணும் அதே மாதிரி பாப சாமியம் இருக்கா அந்த தோஷம் இருக்கான்னு பார்த்து பாவம்னா இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் அந்த பாவத்துக்கு ஆண் ஆண் ஜாதத்தில் உள்ள ஏழாம் இடம் எட்டாம் இடமும் பெண் ஜாதத்தில் ஏழாம் இடம் எட்டாம் இடமும் பொருந்தணும் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும் புத்திர பாக்கியத்தில் தடைகள் இருக்கான்னு பார்த்துக்கணும் அப்புறம் ராகு கேது இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் அது மாதிரி செவ்வாய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும் செவ்வாய்க்கு பல ஜாதகத்தில் வந்து தன்னோட அந்த ஜாதகத்திலே பரிகாரங்கள் இருக்கும் அதனால் அதெல்லாம் பார்த்துக்கணும் பொது வந்து இந்த குணாம்சம் பற்றி சொல்லும் பொழுது வாக்குஸ்தானம் அவங்களுடைய லக்னம் லக்னம் வந்து நிற்கக்கூடிய ஆரம்ப புள்ளி இதை வச்சு வந்து ஒவ்வொருத்தருடைய குணாம்சமும் மாறும் ஒரு ராசியில் இருந்தால் கூட அந்த லக்னம் நிற்கக்கூடிய ஆரம்ப முனை இருக்கு இல்லையா அது வந்து அந்த லக்னகாரங்களுடைய குணாதிசயங்களை மாற்றும் அதனால் வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து நீங்கள் அவங்களுடைய ஒருத்தருடைய ஜாதகமும் இன்னொரு ஜாதகமும் பொருந்துதான் உங்களுக்கு வந்து இது ஒத்துதான் அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மராஜிக்காரங்க வந்து ஒரு தொழில் தொடங்குறதோ திருமணம் பட பண்ணுறதோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம அந்த ராசிக்காரங்களோட நம்ம செய்யலாமா வேண்டாமான்ற ஆலோசனையை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணிக்கலாம் அப்படி யாரும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை கூட காண்டாக்ட் பண்ணலாம் நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாம் நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள்